வணக்கம் நண்பர்களே, சிவா எலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சூரிய நாராயணன் மாமாவை சிவா வந்து பிடிச்சு கொண்டு வராங்க. கபிலன் பிடியில அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தின அந்த நபரை கையுங்களவுமா பிடிச்சி நம்ம இந்திராணி கிட்ட கொண்டு காட்டிறாங்க. அவரு ஒரு கட்டத்துல உங்க உதய பெருமாள் சித்தப்பாவோட பையன் இவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து போட்டு உடைக்கிறாங்க. சங்கரிக்கும் இவருங்க உதய பெருமாளுக்கும் உள்ள கல்யாணத்தை பண்ணி வச்சதே நான் தான், அதுக்குள்ள ஒரே சாட்சி என்ன இந்த கபிலன் தெரிஞ்சு அடைச்சி வச்சு என்னை கொடுமைப்படுத்தினா. ஒரு கட்டத்துல இப்பதான் நான் விடுதலையாகி இருந்தது மாதிரி ஃபீல் பண்றேன். ஏன்னா இப்ப சிவா வந்து என்னை கண்டுபிடிச்சி என்னை வந்து காப்பாத்திட்டான் அந்த கபிலன் பிடியில இருந்து. இன்னும் கபிலனால எனக்கு ஆபத்து இருக்குமா அப்படின்னு வந்து போட்டு உடைக்க நேரம் கபிலனின் சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரம் உதய பெருமாள் சித்தப்பாவின் வீட்டு நம்ம வீட்டு வாரிசு சிவாதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவாயா ஆர்த்தி எடுத்து வரவேற்கிறாங்க. நம்ம இந்திராணி செல்வநாயகி பேய் மாதிரி வந்து உதய பெருமாளை ஆட்டி படைக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல தான் இந்திராணி நாலு நாள் வந்து டைம் வந்து கொடுக்குறாங்க. இக்கட்டான நிலையில என்னை மாட்ட விட்டுறாங்க சிவா எலி, உங்க மேல நம்பிக்கை இருக்க, 4 நாள்ல நீங்க வந்து என் சித்தப்பாவின் வாரிசு நீதான் அப்படின்னு வந்து ப்ரூஃபோட எனக்கு நிரூபிக்கணும். இல்லைன்னா என்ன வந்து உங்களை கழுத்தை குத்தி வீட்டை விட்டு விரட்ட சூழ்நிலைக்கு தள்ளிடாதுங்க. ஏன்னா அப்படி ஒரு கஷ்டமான முடிவை நான் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் புரியுதுக்கா, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கி எங்களுக்காக நீங்க பற்றக்கூடிய கஷ்டம் புரியுது, கண்டிப்பா நாங்க நிரூபிப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம அயலி எப்படியாவது அந்த சூரிய நாராயணனை கண்டுபிடிச்சாதான் சிவாக்கு இந்த வீட்டுல உள்ள உரிமை கிடைக்கும் அப்படின்னு வந்து தெள்ள தெளிவா தெரியுது. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம அயலி அவங்க குரூப்ல உள்ள அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறாங்க. நான் ஒரு போட்டோவை அனுப்பி தருவேன், அவர் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு எங்க கண்ணுல நிப்பாட்டணும். அது யாரு மேடம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் அதுதான் சிவாவோட அப்பா. அவரை நம்ம வந்து சிவா வந்து உதய பெருமாளுக்கு தான் பிறந்த பையன் அப்படின்னு வந்து நிரூபிக்க வேற வழியே இல்லை. அவரோட ரகசியத்தை தெரிஞ்ச நபர் இந்த நபர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சிவாக்காக நாங்க வந்து நம்ம டீம் மெம்பருக்காக இதை கூட செய்ய மாட்டோமா என்ன, அவர் எந்த மூலை முக்கில் இருந்தாலும் தூக்கி உங்க கண்ணு முன்னாடி கொண்டு நிப்பாட்டது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம கபிலன் இந்த உதய பெருமாளுக்கும் சிவாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை தெரிஞ்சாலும் சூரிய நாராயணன் ஒருவர் தான். அவரை வந்து நம்ம அடைச்சி வச்சிருக்கோம், அவர் எந்த காரணத்தை கொண்டாலும் வெளியே வந்துடக்கூடாது, அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம செல்வநாயகி அரண்டு போய் நிக்கிறாங்க. நான் செகண்ட் ஒய்ஃப் அப்படின்னு வந்து தெரிஞ்சா செங்குட்டர் பரம்பரையோட மருமக நான் தான் அப்படின்னு இருக்க கெத்து பேரும் என்ன எல்லாரும் கேவலமா பாப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவர்கிட்ட சத்தியம் வாங்கிட்டேன், ஆனாலும் என் மனசு ஏதோ உறுத்தலா இருக்கு, தப்பா படுது அப்படின்னு வந்து செல்வநாயகி வந்து இந்த சைடு நினைச்சிட்டு இருக்காங்க.
இந்திராணி எப்படியாவது வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு, சிவா வந்து என் சித்தப்பாவோட பையன்தான் அப்படின்னு வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதை கண்டிப்பா நிரூபிக்கணும், கபிலனோட அடாவடி தனத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம ரித்திவிகாக்கு பயங்கரமான கடுப்பு. எந்த உரிமையில இந்த சிவாயும் அயலியும் இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இவங்களை விரட்ட அடிக்கிறதுக்குள்ள நம்ம பெரிய பாடா இருக்கு, இந்த வீட்டோட மருமக நான் தான் அப்படின்னு வந்து நான் உரிமை கொண்டாடினா இந்த அயலி ஒருத்தி கேவலமும் இல்லாம எதுக்காக தான் என் கூட பின்னாடி ஒட்டிட்டு திரியாளோ, இதெல்லாம் பார்க்க நேரம் எரிச்சலா தான் இருக்கு. அவங்கள ஏன் இங்க இருந்து இந்திராணியால இல்ல உதய பெருமாளாலும் சரி ஏன் விரட்ட முடியல? ஏதோ ஒரு மேட்ரு உதய பெருமாளுக்கும் சிவாக்கும் இடிக்கிறது மாதிரி எனக்கு இருக்கு. ஒருவேளை உதய பெருமாளின் பையன் சிவாயா இருப்பானோ? அப்படி மட்டும் இருந்தா கபிலா நான் உன்னை கல்யாணம் பண்ணி என்னட்டதான் பெருசா நான் அச்சீவ் பண்ணேன், எல்லாத்துலயும் வந்து அந்த அயலி பங்குக்கு வந்தது மாதிரி இப்போ எல்லாம் வந்து அயலிக்கு போக தான் மீதி நம்மளுக்கு வந்தாலும் வந்து சேரும் போல இருக்கே, இதெல்லாம் நடக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு வந்து மண்டை பிச்சுட்டு நம்ம ரித்விகா இருக்க நேரம் தான் அதிகாரிக வந்து நம்ம அயலிக்கு வந்து கால் பண்றாங்க. மேடம், கபிலன் ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்கான், மறைமுகமா அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு உள்ள தகவல் கிடைக்குது. ஒரு கட்டத்துல அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா நம்ம விரிச்ச வலையில அந்த கபிலன் தான் சிக்கியிருக்கான், கபிலன் தான் இந்த சூரிய நாராயணனை பிடிச்சி அடைச்சி கொடுமைப்படுத்தி வந்திருக்கான், நம்ம வந்து அவரை தேடினது இவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இந்த கபிலனுக்கும் நீங்க உதய பெருமாளோட பையன் அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கு, அதுக்காக தான் வந்து இப்படி வந்து அவன் அடைச்சு வச்சிருக்கான், நம்ம தேடிட்டு இருக்கிறத தெரிஞ்சுதான் அதுக்கு முன்னாடி இவன் கடத்திருக்கான் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா எனக்கு என்னமோ உங்க சித்தி செல்வநாயிக்கும் நீ வந்து உதய பெருமாளோட பையன் தானே தெரியும் போல, அதுக்காக தான் அன்னைக்கு ஒரு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணிக்கிட்டு ரூம்ல அடைச்சிருந்தாங்க. அது பிறகுதான் மாமாவோட செயல்லையும் மாற்றம் தெரிஞ்சு அதுவரை உன்னை பையனாட்டு தான் அவர் ஏத்துக்கிட்டாரு, அதுக்கு பிறகுதான் நீ பையனே இல்லை, இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து உன்னை ஓரங்கிட்ட ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ தொடர்பு கண்டிப்பா வந்து இருக்குது, அவரு செல்வநாயகி தெரிஞ்சிருக்கு நீ தான் அவரோட பையன் அப்படின்னு வந்து கபிலனுக்கும் தெரிஞ்சிருக்குடா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஏன் உண்மை அதுதானே, அதுல தெரியதுல பெரிய ஆச்சரியம் என்ன இருக்கா எலி, அவரோட மூத்த வாரிசு சொல்ல போனா நான் தான், அந்த இடத்துல இந்த கபிலன் இருந்துகிட்டு நம்மளை பாடாப்படுத்திறான், இந்த வீட்டுல ரித்திகாவுக்கு இருக்கிறத விட உரிமை கூடுதல் உனக்குதான், ஏன்னா எங்க அம்மா தான் மூத்த தாரம் உதய பெருமாளுக்கு, ரெண்டாம் தாரத்துல வந்ததுதான் இந்த செல்வநாயகி, அது இருந்து நம்மள ஆட்டி படைக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து சரியில்லை, உனக்கும் இந்த வீட்டுல உள்ள உரிமையே கிடைக்கணும் எனக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அதுக்காக தாண்டா நான் நம்ம டீம் மெம்பர்ஸ்கிட்ட விசாரிக்க சொன்னேன்ல, இப்ப கிடைச்சிட்டானா சூரிய நாராயணன் போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவாயை கூட்டிட்டு போறாங்க. ஒரு கட்டத்துல சூரிய நாராயணன் மீட்டுறாங்க. அந்த உதய பெருமாளின் பையன் அந்த கபிலன் இருக்காமல, அவன் பாடாப்படுத்தி என்ன அடிச்சு வெளுத்து நான் வந்து பேச்சு மூச்சு இல்லாத நிலைமைக்கு இந்த ரூம்ல இருந்து கஷ்டப்படுத்திட்டேன் பட்டுட்டு இருந்தேன், இப்ப என்னை காப்பாத்திட்டீங்களே ரொம்ப நன்றி, உங்களால ஒரு உண்மை வந்து சொல்ல வேண்டியது இருக்கு, என்ன உண்மைப்பா அப்படின்னு வந்து கேட்க நேரம், என் உயிருக்கே உல வச்சிருவான் கபிலன் இந்த உண்மையை சொன்னா அப்படின்னு வந்து சொன்ன நேரம், உங்க உயிருக்கு நாங்க கேரண்டி தரோம், நாங்க போலீஸ் ஆபீசர் தான், உங்களை நாங்க பாதுகாக்கோம். ஆனா இக்கட்டான நிலையில உதய பெருமாள் கிட்ட இருந்து இந்த உண்மையை நான் வர வைக்க வேண்டியதுக்கு பெரும்பாடுபட வேண்டியதா இருக்கு. ஐயா, நான் தான் அவரோட பையன், சங்கரியோட பையன், அவருக்கும் சங்கரிக்கும் கல்யாணம் ஆன விஷயம் இதெல்லாம் உங்களை விட்டா யாருமே சொல்லதுக்கு ஆள் இல்ல. கண்டிப்பா இந்த உண்மையை நீங்க கபிலன் கிட்ட சொல்லாட்டாலும் இந்திராணி என் அக்கா கிட்ட சொல்லி நிரூபிச்சுட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிப்பா, உனக்காக இந்த இதை செய்யறேன், ஆனா என் உயிருக்கு நீ தான் பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு சூரிய நாராயணனை கூட்டிட்டு இந்திராணியை தனியா வந்து சந்திச்சு பாக்குறாங்க. அப்பதான் உங்க சித்தப்பாவோட பையன்தாமா இந்த சிவா, இவன் வந்து சங்கரிக்கு கூட பிறந்தது, சங்கரி தான் மூத்த மனைவி உங்க சித்தப்பாக்கு, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நாதாமா அந்த சாட்சி. இதை தெரிஞ்சுக்கிட்டு கபிலன் இத்தனை நாளா என்ன ஒரு இருட்டு ரூமுக்குள்ள அடைச்சி என்னை சித்திரவதை பண்ணுனாமா அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இக்கட்டான நிலையில நம்ம சிவா தான் வந்து உங்க சித்தப்பாவோட வாரிசு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அரண்டு போறாங்க இந்திராணி விந்தி. இதுக்கு மேல வந்து சிவா வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வந்து இந்திராணி முடிவெடுக்கிறாங்க. அதோட ஆர்த்தி எடுத்து நம்ம சிவாயை வரவேற்கிறாங்க. உதய பெருமாளையும் கூட்டி, சித்தப்பா நீங்க இனி பொய் சொல்ல வேண்டி பொய் சொல்லி சொல்லி போயிருந்தது போதும், உண்மை வந்து தெரிஞ்சுட்டு சூரிய நாராயணன் உங்க ஃப்ரெண்டு அவர் எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டாரு, சிவாவோட அம்மா சங்கரிய பற்றியும் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல நேரம் இந்து இதை வந்து நீ செல்வநாயகிட்ட சொல்லிடாதம்மா, அவ்வளவுதான், செல்வநாயகி என்ன சூறையாடிடுவா. பரவாயில்லப்பா, நான் சித்தப்பா நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதே நேரம் இந்த வீட்டோட வாரிசு சிவா தான், கபிலனுக்கு இருக்க அதே உரிமை என்ன கேட்டா சிவாக்கும் இருக்கு, வீட்டுலதான் இருப்பான் சிவா, எங்கேயும் போக மாட்டான் அப்படின்னு வந்து ஆர்த்தி எடுத்து வரவேற்காங்க சிவாய. செல்வநாயகி பேயறிஞ்சது கணக்கா நிக்கிறாங்கங்க.